ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் ரயில் நிலையம் அருகேங்க ரெண்டு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்டும் ஒரு ஏக்கர் பதினேழு சென்டுங்க. இந்த நிலத்தை தனித்தனியாகவோ மொத்தமாகவோ வாங்கி கொள்ளலாங்க. கயத்தார் டு எப்போது வென்றான் செல்லும் முப்பத்தி ரெண்டு அடி தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளதுங்க. நூற்றி பன்னெண்டு அடி சாலை முகப்பும் இந்த இடத்துக்கு உள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த இடங்க. இந்த இடத்தை பத்திரம் செய்ய இரண்டு கையெழுத்துகள் மட்டுமே போதுமானதுங்க. இந்த நிலத்திற்கு அவங்க கேட்கும் விலை செண்டு இருபதாயிரம் மட்டும்தாங்க. இது இறுதியான விலை இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. விலை விவரங்களை இடத்தின் உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.